அமைதியான பூமி, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்பனவற்றால் அமைதி கிடைத்தும் அந்நியரின் ஆக்கிரமிப்பால் சந்தோஷம் என்பது இல்லாமல் போச்சு.
கொலை, சூனியம், அச்சம் இந்த மூன்று வாழ்க்கையில நிரந்தரமாயிடுச்சு. இப்படியே வாழ்க்கை உள்ள ஓடிக்கொண்டிருக்கணும்டா அது கோழையால மட்டும்தான் முடியும்.
இந்த பெருமையில் வாய்ஸை பகைச்சுக்கிட்டால் சேட்டு போடுறக்கு உடம்பே இருக்காது. ஏய், இது உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ ஒதுங்கிடு, இல்லாட்டி நான் அடிச்சிருவேன். அடாண்டே லீவ் சந்தோஷத்துல வெள்ளந்துட்டு எல்லாம் சாப்பிடாம இல்லையடா.
என் தெள்ளு தமிழில் சொல்வேன் தெளிவாக, அதுதான் என் விஞ்ஞானம்.
அவனை கொல்ற சாதாரண விஷயம் இல்லைடா. கம்பியில உன கரண்ட கபடி விளையாட கூப்பிட்டமே.
அப்ப அந்த கம்பிய பிடிச்சிட வேண்டியது.
கடவுள் உனக்காக என்ன தந்தவன்? பொன், பொருள், துட்டு, மணி எல்லாம் தந்தது விஞ்ஞானி தாண்டா. நீ எல்லாம் படிச்சு என்னதான் செய்ய போறியோ?
இந்த பெருமையில் வாய்ஸை பகைச்சுக்கிட்டால் சேட்டு போடுறக்கு உடம்பே இருக்காது.